பிசிக்ஸும் குவாண்டம் பிசிக்ஸும் கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்ட். இப்போதான் வந்து குவாண்டம் கான்சியஸ் மைண்டுங்கிற ஒரு தியரியே இப்பதான் வந்து யோசிக்கிறாங்க. நம்ம சித்தர்கள் எப்பவோ பண்ணிட்டாங்க.
ம்.
இப்பதான் இவருங்க யோசிக்கிறாங்க.
இப்போ நீங்க சொன்னீங்களே எலபரேட்டா பண்ணுங்கன்னு சொல்றீங்க இல்லையா?
ஸோ ஓகே.
எலபரேட்டா பண்ணுங்க. இந்த 11வது பாயிண்ட் படிங்க.
இல்லையா, அவங்க என்னன்னா, நான் இங்க உள்ள எஜுகேஷன் படி நான் சொல்றேன். ஏன்னா இங்க நம்ம ஊர்ல வந்து கொஞ்சமா எழுத சொல்லுவாங்க இல்லையா? இங்க வந்து வந்து ஒரு விஷயத்த வந்து எலாபரேட்டா, அதாவது மல்டி டைமென்ஷனலா எழுத சொல்லுவாங்க.
ஆ,
ஸோ அது மாதிரி பேசுறாங்க, நிறைய பேசுவாங்க. அதாவது ஒரு விஷயத்த வந்து எலாபரேட் பண்ணி எல்லா ஆங்கிள்லையும் பார்த்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அது மாதிரி சொல்லும்போது தான் வந்து அந்த மாதிரி தான் ஸ்கூல் சிஸ்டமே இங்க. அதனால நான் சொல்றேன்.
அதான் விரிவா அது விரிவா பேச சொல்றாங்க, எக்ஸ்பான்ஷனை பேச சொல்றாங்க.
ஆமா, எக்ஸ்பான்ஷன் பேசும்போது அது எல்லா டைமென்ஷன்லயும் இருக்க மாதிரி இருக்கும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்றது.
ஆமா, அப்படித்தான் பேசணும். தொகுத்தல் விரித்தல், நான் தமிழே இருக்கே, தொகுத்தல் விரித்தல் தொகை விரித்து மொழிபெயர்த்து அதற்படம். மொழிபெயர்த்தும் பேசணும், தொகுத்தும் கூறணும், விரிச்சும் கூறணும். விரிச்சு கூறதான் சரி. அவங்க விரிவா கேட்டா விரிவா பேசணும்.
அவங்க விரிவா எக்ஸ்பிளைன் பண்ணா அவங்க இருந்து கேட்பாங்க, நம்ம என்ன சொல்றோம்னு கவனிப்பாங்க.
அப்ப நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, அதனால என்ன சொல்லியிருப்பேன், 3 பேர் கிளம்புறாங்க. அந்த ஹங்கேரியில மட்டும், ஹங்கேரியில இருந்து ஒருத்தர் கிளம்புறாரு. அப்புறம் வந்து இதுல போலந்துல இருந்து ஒருத்தர் கிளம்புறாரு. அப்புறம் வந்து இந்தியாவில இஸ்ரோல இருந்து ஒருத்தர் கிளம்புறாங்க. அமெரிக்கால வந்து அந்த விட்சன், அந்த பெண், அந்த அந்த அம்மா, மொத்தம் 3 ஆண்கள் ஒரு பெண், இந்த 4 பேரும் கிளம்புறாங்க. அவங்களுடைய முழு விவரத்தையும் நீ படிச்சு வச்சுக்கோ. என்ன, நீ ஹங்கேரி போறேன்னா இப்ப நீ வந்து அவன் ஹங்கேரியில் இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு தெரியிருக்கணும், உனக்கு தெரிஞ்சிருக்கணும். ஹங்கேரி பத்தி முழு விவரம் உனக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இது அவங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியாது, நீ பேசுகின்ற இன்ஸ்டிடியூஷனுக்கு தெரியணும். அப்ப ஹங்கேரி பத்தி நீ தெரிஞ்சு வச்சிருக்கிற, ஹங்கேரி பத்தி நீ தெரிஞ்சு வச்சிருக்கிற. அந்த ஹங்கேரியில யார் கிளம்புறாங்க? தைபூர் கபூர்னு ஒருத்தர் திறங்குறாரு. தைபூ, அவர் பேர் தைபூர் கபூர். இந்த தைபூர் கபூர் ஈசால ட்ரைனிங் எடுத்தவர். ஈசாங்க யூரோப்பியன் ஸ்பேஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் எடுத்தவங்க. அதே இன்னொருத்தர் பேர் பார்த்தீங்கன்னா நான்ஸ்கின் பேரு, உஸ்னான்ஸ்கின் பேர். உஸ்னான்ஸ்கி வந்து அந்த ஆள் வந்து போலந்துக்காரன். இந்த போலந்து விண்வெளி வீரரும் இந்த ஹங்கேரி இந்த தைபூர் கபூ அப்படிங்கிறவங்க அந்த விஸ்னாஸ்கி நான்ஸ்கி 2 பேரும் சேர்ந்து ஈசால ட்ரைனிங் எடுத்தாங்க யூரோப்பியன். அந்த 2 பேர்த்து ஃபுல் டீட்டெயில் நான் பேச சொல்லியிருக்கேன். அவங்க யாரு? நான் இதெல்லாம் அட்வான்ஸாக அவங்க இவங்கெல்லாம் வந்து இந்த பயிற்சி தெரிஞ்சுட்டாங்கன்னா எவல்யூஷன் சேஞ்சஸ் அவங்க வருஷ கணக்கில் இருக்க முடியாங்க. இப்போ 6 மாசத்துல திரும்பி வர்றீங்க. ஏன்னா 6 மாசம் குடல் கெட்டு போயிருங்க. குடலும் ரத்தமும் கெட்டு போயிரும். என்ன கெட்டு போயிரும்? பெருங்குடலும் ரத்தம் கெட்டு போயிரும். பெருங்குடல் கெட்டு நோய் வந்துடுறாங்க. பெருங்குடல் ரத்தம் கெட்டு போயிட்டு அங்க நோய் வந்துடும். நோய் வந்துடும், அங்க இருக்க முடியாது. அப்புறம் மென்டல் சஃபர் ஆயிரும். என்னது?
மனநிலை பாதிக்கிறது.
மனநிலையை பாதிச்சு அந்த பூமி குடியாந்துருவாங்க. இப்ப வர்றதே பூமி குடியாடுறதுக்கு. இப்ப நாமெல்லாம் போனோம்னா அங்கேயே இருக்கு இல்லைங்க. நம்ம மனநிலை பாதிக்காது. நமக்கு மனநிலை
படிக்காது.
ஏன்னா இது தனிமையில செய்யறது. இங்க பாருங்க, பேசிக்காவே இது தனிமையில செய்யணும். நீங்க 1 கோடி பேர் இருந்தாலும் தனியா ஒரு ஆளை பிடிக்குது பாருங்க. இது இப்ப வந்து குவாண்டம் ஏஐ வந்து ஏஐ பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க 100 கோடி கலந்துருந்தாலும் ஒன்னை கண்டுபிடிச்சு விடுறதுல அதுதான். 100 கோடி கலந்துருந்தாலும் கரெக்டா ஒன்னா போய் பிடிக்குது பாருங்க. இதுதான் கரெக்டுன்னு கண்டுபிடிக்குது பாருங்க. அது 200 டப்பாவில் ஒரு டப்பால தான் பொருள் இருக்குதுன்னா, 200 டப்பா இருக்கு காலி பெட்டி. அதுல ஏதோ ஒரு டப்பால மட்டும்தான் ஏதோ ஒரு பொருள் இருக்கு, மற்ற எல்லாம் காலி. ஆனா எது காலின்னு சாதாரண கிளாசிக்கல் கம்ப்யூட்டர் கண்டுபிடிக்க முடியாது. அது வந்து 200ஐயும் ஒவ்வொன்றா பார்த்துட்டு போய் கண்டுபிடிக்கிறது ஒரு வருஷமா ஆகும். ஆனா இந்த குவாண்டம் கம்ப்யூட்டர் அப்படின்னா ஒரே வினாடியில அந்த இதை கண்டுபிடிச்சிடும். அதுக்கு என்னன்னா 200 பார்ட்டிகல் அனுப்பும், 200 போட்டான் அனுப்பும், 200 போட்டானு 200 பெட்டிக்கு அனுப்பும். அப்ப என்னாச்சுங்க?
Speed and accuracy. ஆமா, ஆமா.
அந்த எத்தனை போட்டான்னு பார்க்கும். 200 போட்டான் தேவை. 200 போட்டான் கிரியேட் பண்ணி அடிச்சுதுன்னா கரெக்டா அது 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 போறப்ப கரெக்டாக இது அது போய் விழுந்துடும். அது ஒரே நடையில ரிசல்ட் கொடுத்துரும். அப்படி கண்டுபிடிக்க அப்போ வந்து பல கோடி ஆண்டு மிச்சம். இப்போ பல கோடி ஆண்டு மிச்சம் பண்றதுன்னா இந்த குவாண்டம் கம்ப்யூட்டர் இப்ப என்ன நன்மைன்னு கேட்டீங்கன்னா, பல கோடி ஆண்டுக்கு பின்னாண்ட கண்டுபிடிக்கிறத 5 நிமிஷத்துல கண்டுபிடிச்சு கொடுத்துருது. பல கோடி ஆண்டுக்கு பின்னாடி தான் அது வரும். அது அப்ப நம்ம உடம்பு என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த உடம்பு நீ ஒத்துக்கு நீங்க இது மெடிக்கல் அவுட் ஆயிருங்க இதுல. அதாவது இதை நம்ம இதை பேச ஆரம்பிச்சுன்னா இப்ப இருக்கிற கிளாசிக்கல் மெடிக்கல் அவுட் ஆயிரும். அது அவுட் ஆகுறதுங்கிறது கிடையாது, அது அதோட ஸ்டேட் அவ்வளவுதான். என்னது
அதோட ஸ்டேட் அவ்வளோதான்.
அந்த ஸ்டேட் அவ்வளவுதான். அதை வச்சு நீ அளக்க முடியாது, அதை வச்சு
ரொம்ப நாள் ஆகும்.
அளக்க முடியாது, சாத்தியமில்லை, அளக்க முடியாது. கிளாசிக்கல சாத்தியம் இல்லை. அதான் குவாண்டத்துல போறப்ப நீ அங்க அளக்கவே முடியாதுன்ட்டா. அளக்க முடியாது, எங்க வேணாலும் இருக்கும்ட்டான். வேணா புள்ளி விவரம் எடுத்து பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். ஏதாவது அந்த புள்ளி விவரம் ஒரு 100 தடவை செக் பண்ணி பார்த்துறது. 100 தடவை செக் பண்ணி பார்த்தோம்னா தான் கண்டுபிடிக்க முடியும். அதனாலதான் நீங்க ஒரு போட்டோ அனுப்பிச்சா ரெண்டா பிரியும், 4 அனுப்பிச்சாலும் ரெண்டா பிரியும், 10 அனுப்பிச்சா அப்படியே ரெண்டு ரெண்டா பிரிச்சுட்டு தான் போகுமே தவிர ஒற்றையா பிரியாது அப்படிங்கிறத விஷயம். அது வந்து அதை செஞ்சு பார்த்தா தான் தெரியும். அதனால இந்த உயிரியலை வந்து நீ செஞ்சு பார்த்தா தான் தெரியும். அது உயிரியல் வந்து நீ வந்து இந்த கலோரி கணக்கு போடுறதே சைக்காலஜி தான் கணக்கு போடுறான். கலோரி கணக்கு போடுறதே போதைக்கு தான் கணக்கு போடுறான். ரெட்டை உணவு பழக்கம்னு பேசியிருக்க பாருங்க. ரெட்டை அனுப்பிச்சு பார்த்தீங்களா? ரெட்டை உணவு பழக்கம்.
ஆ, பார்த்தேன், பார்த்தேன்.
நாம இது வேணா பிரிச்சது தான். ஏன்னா ரெட்டை உணவு பழக்கம்னு கேட்டீங்கன்னா அறிவு சார்ந்த உணவு பழக்கம். அறிவு சார்ந்த உணவு பழக்கம் யாருக்குமே தெரியாது. அறிவு சார்ந்த உணவு பழக்கத்தை கண்டுபிடிச்சது வெங்கடேசன் தான்.
அறிவு வந்து உடலோட சேர்ந்தது, மனம் வந்து வேற.
ஆமா.
மனம் குவாண்டத்துல போயிருது. ஏன்னா ஆனா மனம் வந்து எங்க தர, மனம் எங்க மனம் வந்து உடலை தான் பயன்படுத்துது. அதான் உயிர். அது பெரிய பிரச்சனை. அதுதான் அது விளையாடுது, உடம்போட சேர்ந்து விளையாடுது. நாம யாரு? நாடக கூத்தாடி தான். நம்ம என்ன பண்ணுதுன்னா ஆரோக்கியத்துக்கு விடாம அந்த அது என்ன பண்ணுது, போதையில வச்சு பாக்குது. அது போதையிலேயே வச்சு நம்மளை கொண்டு சாவடிக்குது. முதல் மனுஷன் கண்டுபிடிச்சது போதையை தான் முதல்ல கண்டுபிடிக்கிறான். கண்டுபிடிச்சதே மனிதனா மாறுகின்ற பொழுது மனிதனா மாறி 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 அது இருக்கும் ஒரு 100 கோடி 10 கோடி ஆண்டா இருந்திருக்கலாம். மனிதனுக்கு முன்னாடி இருக்கிற மூதாதைகள்.
அப்ப வந்து அப்ப மனம் வந்து இந்த பகுத்தறிவை பயன்படுத்த விடாமே பண்ணுது இல்லையா?
ஆமா, பகுத்தறிவு வேற, மனம் வேற. மனம் என்பது சித்தம் ஐந்து நிலை. சித்தம் வேற, மனம் அறிவு வேற. அறிவு வந்து அறிவு இப்ப நம்ம அறிவுங்கிறது 6 அறிவு வரைக்கும் அது உள்ளுணர்வு, அதுவும் உள்ளுணர்வு தான். மைண்டும் உள்ளுணர்வு தான். 6 அறிவு உள்ளவர் தான். 6 அறிவுக்கு மேலே இருக்குது இன்னும் இது 6 அறிவுக்கு மேலே இருக்கு. இப்போ பகுத்தறிவோட நிறுத்திக்கலாம். அதுக்கு மேலே போனோம்னா 7 8 9 திருமூலர் 10 வரைக்கும் சொல்றாரு. திருவள்ளுவர்ல 10 10 சொல்லுவார். எல்லாமே திருவள்ளுவர் கணக்குல 10 தான். இப்ப நம்ம 6க்கே பதில் சொல்ல முடியாது. 6லயே இப்ப மாட்டிட்டு முடிக்கிறோம். 6 பகுத்தறிவு. அதுக்கு மேல 7வது அறிவு இருக்குது, 8வது அறிவு இருக்குது, 9வது அறிவு இருக்குது, 10வது அறிவு இருக்குது. தூய்மையிலே 10 தூய்மை இருக்குது நம்மளதுல. தூய்மை, அருள், ஊன், சுருக்கம், பொறை, செவை, வாய்மை, வளத்திலே மற்ற இவை காமம், களவு, கொலை என காண்பவை. நேமி ஈரைந்தும் நியமத்தான 10 வகையான ஒழுக்கம்ங்கிறாரு. அந்த 10 வகையான ஒழுக்கத்துல முதல் ஒழுக்கம் வாய் தூய்மை தான். தூய்மைனா 2 தூய்மை, உள்ளும் புறமும் தூய்மை. உள்ளும் புறமும் தூய்மைன்னு என்ன தெரியுமா? ரத்தத்தையும் பெருங்குடலையும் சுத்தம் செய்கிறப்ப நாக்குல அழுக்கப்படியாது. அதுதான். அதே போதைப் பொருள் இருக்கக்கூடாது. அந்த போதைப் பொருள் தான். அந்த போதைப் பொருள், அந்த போதைப் பொருளை விட்டா தான் நீங்க போதைப் பொருள் விட்டுட்டோம்னா எனர்ஜி எங்க அங்க மாட்டிக்கிறானுங்க. இப்போ நல்லா பாருங்க. இப்ப இது பயாலஜிக்கல் சேஞ்ச் ஆகுதுன்னு சொன்னா நீ சாட் ஜிபியில் போட்டா வராது. ஏன்னா பயாலஜிக்கல் சேஞ்ச் ஆகுதுன்னு அவனுக்கு தெரியாது. பயாலஜிக்கல் சேஞ்ச் ஆகுமா? மனிதன் மாறலன்னு நினைச்சிட்டு இருக்கிற மனிதன் மாறுறதா ஏழாம் அறிவு. மாறியாச்சு, மாறி 20,000 ஆண்டாச்சு.
ஏன் வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஆனா மனிதன் தான் வந்து உயர்ந்த நிலை.
மனிதன் தான் ஏழாம் அறிவு. மனிதன் ஏழாம் அறிவுன்னு எனர்ஜி எடுத்துக்கிறான். நம்ம எனர்ஜி தான் முக்கியம் அங்க. இது வந்து இது மெட்டீரியல் வேற, எனர்ஜி வேற. நம்ம எனர்ஜிலேருந்து எடுத்துக்கணும். எனர்ஜி தீராதது அப்படின்னு பயாலஜிக்கல் சேஞ்சஸ் பண்ண முதல் முதல் உடலை மாற்றியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சித்தர்கள் தான். அவங்க வந்து ஏழாம் அறிவை பின்பற்றி பண்றாங்க. எனர்ஜி நேரடியாக எடுத்துக்கிறது. அதுக்கு தான் அவங்க காற்றுன்னு சொன்னாங்க, காற்றை உணவுன்னு சொன்னாங்க. அப்புறம் பசி அடக்க சொன்னாங்க. திருவள்ளுவர் பசி அடக்க சொல்றாரு, திருவள்ளுவர் பசி அடக்க. இந்த பசி அடக்கிறது வந்து எந்த நாட்டிலையும் கிடையாது, இந்தியாவிலே இந்த பயிற்சி கிடையாது. ஆனா பசி அடக்கிறவங்க சித்தர்கள். அவங்க வந்து அவங்க தான் வைத்தியரா இருக்க முடியும். அவங்க தான் அவங்க நேரடி பசிக்கு வைத்தியம், அவங்க நேரடியாக என்ன பண்ணுவாங்க, உடம்பை எப்படி கழுவுன்னு கண்டுபிடிச்சு சொல்லிடுவாங்க. தண்ணீரும் கீரை வச்சு கழுவுனா மனம் தெரியாது. அப்ப அவங்க கட்டுப்பாட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ வந்து அவங்க ஆசிரியராக மாறிடுவாங்க. ஒன்றரை வேலையில அங்கே பேசுறத உன்னுடைய தனிப்பட்ட முறையில அங்கே பேச முடியாது. அவங்க சொல்றதை செஞ்சா உடல் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நீ வெளியவே கெடுத்துக்க வேண்டியதுதான். அவங்க குடலை கழுவி விட்டுருவாங்க. ரத்தத்தையும் குடலை கழுவி விட்டு நான் 10 நாள்லயே குணமாக்கி காமிச்சிருவாங்க. அப்புறம் நீங்க மறுபடியும் நீங்க மன விரும்பி போவீங்க. அந்த மன விரும்பி மறுபடியும் கெட்டு போயிருமா, திரும்பி இங்க வரணும். இப்ப நம்ம திரும்பி வராம இருக்கிறதுக்கு தான் நம்மளே செஞ்சுக்கிறது. நம்ம நம்ம ரெண்டா வச்சுக்கலாம். மன விரும்பினா உணவு, இப்ப அப்படியே பேசலாம். மன விரும்பினா உணவு, இல்லாட்டினா அறிவு சார்ந்த உணவு, மனம் சார்ந்த உணவு, ரெண்டா பிரிச்சு அடிக்கணும். அவங்க நம்ம தான் ரெண்டா பிரிச்சு பேச முடியும். அதனால அவங்க தயாராகிட்டு பார்க்கலாம். இல்லை படிக்க சொல்லியிருக்கு, மனப்பாடம் பண்ண சொல்லியிருக்கேன், படிக்க படிக்க சொல்லியிருக்கேன். முதல்ல அதை படிச்சு ஒரு வீடியோ எடுக்க சொல்லியிருக்கேன். அது என்ன வீடியோ, ஒரு நிமிஷம் வீடியோ எடுத்து அந்த லிங்கை யூடியூப்ல போட்டு அந்த லிங்கை காப்பி பண்ணி அவங்களுக்கு அனுப்பிச்சு அவன் பார்த்துட்டு போறான். எளிமையாயிருச்சுங்க, எல்லாமே எளிமை, எல்லாமே.
ஆமா.
ஆ
எல்லாம் எளிமையா இருக்கு. ஆமா. டெக்னாலஜி யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதானே.
ஆமா, டெக்னாலஜி யூஸ் பண்ணி வேணும்னா நீ பேசி கூட அனுப்பலாம். நீ வேணா எப்ப பார்த்தாலும் நீ என்னென்ன கண்டுபிடிச்சிருங்கிறத ஒரு 10 கண்டுபிடிச்சிருக்கியா இம்ப்ரூவ்மெண்ட், அதாவது 10 பேசிக் இம்ப்ரூவ்மெண்ட், அது வந்து ஃபைனல் ரிசல்ட் என்பது வேறு. பேசிக்கே எப்படி எப்படி ரிசர்ச் பண்ண அதை வந்து ஒவ்வொரு ஒரு 5 நிமிஷம் ஒரு ரெண்டு ஒரு எல்லாம் ஒரு நிமிஷம் ஒரு 1.5 நிமிஷம் பேசி பேசி அது ஒரு காப்பி அனுப்பிச்சிட்டாரு, வீடியோ பண்ணிடு, வீடியோன்னு யூடியூப்ல போடு, யூடியூப்ல எல்லாரும் பார்ப்பாங்க இல்லையா?
பயிற்சி எடுத்துக்கலாம்.
அப்படின்னு சொல்லி சொல்லி அவன் பார்க்கட்டும். அவன் வீடியோல பார்த்தா அவன் பார்ப்பான், வீடியோல இங்க பார்த்தா உலகம் மரம் பார்ப்பான். அவன் என்னடா இப்படி ஒரு ரிசர்ச் நடக்குதுன்னா, அதாவது உண்மையான ஒரு இன்ஸ்டிடியூஷன் நினைச்சதுன்னா ஒரு கண்டுபிடிப்பு தியரி அவங்க கொண்டு வரலாம். அவங்க அப்புறம் அதுக்கு ஆர்டிகல் இருக்கு இல்லையா, அந்த ஒரு 20 வரி 30 வரி ஆர்டிகல் இருக்கு, அது பேப்பர் அனுப்பு. உள்ளே அந்த விளக்கத்துல டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள கொடுத்தீங்கன்னா எப்படி செஞ்சேங்கிறது உள்ள இருக்கு, டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, அதை பார்த்தா அதையும் பார்ப்பான். ஈஸியா தெரியும், அவங்களோட வேலையை முடிச்சுக்கலாம். பேசி எப்ப புரிய வைக்கிறது? அந்த டைம் பார்த்தா அவன் இருக்கிறது 15 நிமிஷம். அவன் எல்லாம் நேரடி கான்ஃபரன்ஸுங்கிறது எவ்வளவு நிமிஷம் இருக்கு? அது காலேஜ் போறப்ப கலக்கலக்குன்னு கலக்கி விட்டுறலாம். கல்லூரி வாழ்க்கை ஆராய்ச்சிங்கிறது லிமிட்டே கிடையாதுங்க. ஆராய்ச்சிக்கு என்ன முடிவு இருக்குது? 100 வருஷம் கூட ஆராய்ச்சி பண்ணலாம். நோபல் பரிசு வாங்குறாங்கல்ல, அவங்கள சும்மா இருக்க மாட்டாங்க. அவன் சாகிற வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருப்பான். அவன் வெளியவே வரமாட்டான். அவன் ஆராய்ச்சி பண்றது அவன் வேலை. அதனாலதான் அவ்வளவு பணம் கொட்டி கொடுக்குறாங்க அவனுக்கு. நீ ஒரு நல்ல ஒரு ஆராய்ச்சியாளர் கிடைச்சிட்டான்னா அவ்வளவுதான். அது பிஹெச்டி மாணவர்ல கிடைக்குதா? அதனாலதான் உலகத்திலே அதிக பட்டாதாரி இருக்கிற நாடு இந்தியான்னு தான் சொல்றாங்க. அதிகமா படிக்கிறவங்க இங்கதான் இருக்காங்கிறான். பட்டாதாரி பிஹெச்டி இங்கதான் இருக்குது. இந்தியாவில தான் பிஹெச்டி அதிகம். மேலை நாட்டுல எவங்க படிக்கிறான்? அவன் கூத்தடிக்க போயிடறாங்க. மேலை நாட்டுல யார் படிக்கிறாங்கிறீங்க? கூத்தடிக்க போயிடுவான் அவன்லாம். பேசிக் படிச்சுட்டு கூத்தடிக்கிறதா வேலை. என்ன வேலை? அவன் வெளிநாட்டுல என்ன பண்றான்? எல்லாரும் பிஹெச்டி பண்றானே. பேசிக் படிச்சுட்டு அவன் ஓடிடுவான். பேசிக் படிச்சுட்டு
ஆமா.
ஏன் ஸ்வீடன் ஆளே இல்லையான்னு கேக்குறேன். இல்லைங்கிறத விஷயமே. இப்ப ஸ்வீடன்ல இருந்து இந்தியாவுக்கு யாரும் வர்றதில்லை. ஆனா இந்தியால இருந்து ஸ்வீடனுக்கு போறோம்னா இங்க நிறைய படிச்சுட்டு வேலை கிடைக்காம அங்க போயிடுறீங்க. அங்க ஆளே இல்லாதனால நீங்க கிடை அதை உங்களை ஏன் தேடுறீங்க? எங்க நாட்டுல நிறைய நிறைய நீங்க படிக்கிற பாடம் அவங்க இல்லையா இருக்கு. உங்களை சேர்த்தனோம்னா $100, அவனை சேர்த்தனா $500 கொடுக்கணும். உங்களை சேர்த்தா $100 கொடுத்துருவான். அவனாளுக்கு $500 கொடுக்கும். அங்க பிரச்சனை வருது, அதை பாக்குறான் இல்லையா? நீங்க $100க்கு வேலை செய்வீங்க, அவன் $500க்கு வேலை செய்ய மாட்டான். அவன் 6.5 மணி நேரம் கூட செய்ய மாட்டான். சட்டம் அப்படி இருக்குது. உங்களுக்கு எப்படி சட்டங்க? உங்களுக்கு எப்படி சட்டம்?
8, 9 மணி நேரங்கய்யா.
அவன் இருக்க மாட்டானே, 6.5 மணி நேரத்துல ஓடிடுவானே. அவனுக்கு அப்படித்தானவா?
ஆமா, ஆமா. இல்ல, இல்ல. கிளம்பிடுவாங்க.
சிட்டிசன் சார், லோக்கல் சிட்டிசன் ஒன்றும் பண்ண முடியாது. லோக்கல் சிட்டிசன் செல்லப்பிள்ளை.
ஆமாமா. ஆமாமா.
நீங்க அரசு நிறுவனத்துக்கு போறீங்களா, தனியார் நிறுவனத்துக்கு போறீங்களா?
இல்ல தனியார் நிறுவனங்க. தனியார் நிறுவனம்.
ஏதோ ப்ராஜெக்ட் மாதிரி செய்யுங்களேன், அது பின்னாடி கொண்டு வந்துருங்க. நீங்க மெடிக்கல்ல இறங்குங்க. நீங்க இந்த குவாண்டம் மெடிக்கல் சயின்ஸ் நீங்க தலைப்பே வைக்கல. it is quantum medical science நீங்க பேர் வைக்கலாம். குவாண்டம் பேர் வந்து அவனுக்கு தெரியுற மாதிரி பேர் வைங்க. சரி, ஒரு சின்ன இப்போ அவன் ஹெல்த்தை பத்தி கேட்கறான். ஹெல்த்தை பத்தி நான் வந்து பேசுற மாதிரி அவங்க எந்த மாதிரி தலைப்புல கேட்கறாங்க? இப்போ அவங்க எல்லாரும் ஆரோக்கியம் எல்லாம் அலையிறாங்க. இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா சுக்கு சாப்பிடு, மிளகு சாப்பிடு, சாறு வச்சு சாப்பிடு, கத்தாழை சாப்பிடு, மூலிகை சாப்பிடு, ஏதோ ஏதோ வைத்தியம் நிறைய இருக்குது. அந்த மாதிரி அவங்க பேசிக் வைத்தியமே இல்லாதனால அவங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். அதனால அவங்க தேடுறதே இல்லை அவங்க. இப்போ நம்மளது பார்த்தீங்கன்னா பாட்டி வைத்தியத்திலிருந்து எல்லாம் இருக்கு.
ஆமாமா.
வீட்டில் எல்லாரும் வைத்தியம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. வயிறு கெட்டு போச்சா சாறு குடி, வயிறு கெட்டு போச்சா 2 நாளைக்கு வந்து கஞ்சி தண்ணி குடி, வயிறு கெட்டு போச்சா 2 நாளைக்கு எள்ளெண்ணெய் குடி. இப்படி இந்த வைத்தியம் நம்மகிட்ட இருக்குது. இது 10,000 ஆண்டு இருக்கிற வைத்தியம். இந்த மாதிரி அவங்க நாட்டுல கிடையாது, அவங்க தேடவும் முடியாது. அந்த மாதிரி தேடுறாங்களான்னு கேட்கறேன்.
இல்ல அது மாரி எதுவும் இல்லையே. நம்மளுக்கு அட்லீஸ்ட் இந்த நான் வீட்டிலேயே வந்து ஒரு பேசிக்கான ஒரு மருத்துவ அறிவு இருக்கு.
ஆ.
அது ஒர்க் ஆகுதோ, ஒர்க் ஆகலையோ அது அடுத்த பிரச்சனை. இருந்தாலும் ஒரு அறிவுன்னு ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
அது மாரி ரொம்ப ரொம்ப குறைவு. அது மாரி இல்ல. அதுதான் ப்ராப்ளம். ஏன்னா உங்களுக்கு அங்கேருந்து தானே ஆரம்பிக்குது.
ஆ. ஆமா. நம்மளது வந்து பாரம்பரிய மருத்துவ முறை இருக்குதா இல்லையா? உடனே பட்னி போட்டுருவாங்க, உடனே கஞ்சி தண்ணி போடுவாங்க, உடனே காய்கறி தண்ணி போடுவாங்க, உடனே எந்த கீரையும் சூப் போட்டு சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அது போட்டு சாப்பிட்டே வா, அதெல்லாம் உணவெல்லாம் நிறுத்து, நிறுத்தி இதை சாப்பிடு, கஞ்சி வச்சு தண்ணி மாதிரி வச்சு அதில் காய்கறி போட்டு சாப்பிடு, அன்னைக்கு மட்டும் உணவெல்லாம் எடுத்துக்காத, 2 நாள் நல்லா இருக்கிற வரைக்கும் உணவெல்லாம் எடுத்துக்காத, உடனே காய்கறி சூப்பு தான், எதை கேட்டாலும் காய்கறி சூப்பு சாப்பிடு அப்படிம்பாங்க. அப்படி இப்படிலாம் இது வந்து பழக்கத்திலே இருக்கு. பண்டைய பழக்கத்து நம்ம நாட்டுல 10,000 வருஷமா இருக்குது. அதை பாட்டி வைத்தியம்னு சொல்லுவான்.
அது பேர் பாட்டி வைத்தியம்னே பேரு.
ம். அது மருத்துவ அறிவு வந்து நம்ம வீட்லயே ஆரம்பிக்குதுய்யா. அது நம்மளுக்கு அதுதான் அடிப்படை.
அது 10,000 ஆண்டா இருக்குதுன்னு சொல்றேன்ல, 10,000 ஆண்டா இருக்குதுங்கிறேன் நான்.
ஆமா.
அந்த நாட்டுல கல்ச்சரே கிடையாது. அவன் நீங்க 500 வருஷத்துக்கு முன்னாடி யாரு மீறி மீறி அவனுக்கு வரலாறே 1000 ஆண்டுக்கு முன்னாடி என்னங்க தெரியும் அவனுக்கு? என்ன இருக்கும்? மீறி போனா ஒரு 1500 ஆண்டு கூட கிடையாது. மீறி போனா
ஆமா.
குளிர் நாடுங்க, ரொம்ப குளிர், காட்டு மிராண்டிகள் தான். என்னது குளிர் நாட்டுல என்ன அறிவு வேலை செய்யும்?
ம்.
ஒரு அறிவும் இருக்காது. கடைசியில எவனா 4 பேர் கடைசியில இந்த துப்பாக்கி வெடி மருந்து கண்டுபிடிச்சங்காட்டி தான் ஆயுதம் கண்டுபிடிச்சாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு என்ன இருக்குது அங்க? நம்ம நாட்டுல பள்ளிக்கூடமே இருக்குதுங்க. அப்ப வெளிநாட்டுல பள்ளிக்கூடமே கிடையாது. 500 வருஷம் முன்னாடி பள்ளிக்கூடமே கிடையாது அங்க எல்லாம் பள்ளிக்கூடமே.
நம்ம குருகுல முறையே அங்க தானே ஆரம்பிச்சது.
இங்கதான் திண்ணை பள்ளிக்கூடம், இங்கதான் குருகுலங்கிற திண்ணை பள்ளிக்கூடம் இருக்கிறது இந்தியாவில தான். அரசர்களுக்கும் கல்விக்கும் சம்பந்தம் இல்லை. அரசர்களுக்கும் கல்விக்கும் சம்பந்தம் இல்லை, ஆசிரியருக்கு கல்விக்கு தான் சம்பந்தம். எந்த அரசரும் பள்ளிக்கூடம் நடத்துன மாதிரி கிடையாது, இருக்காது. அரசருக்கு பள்ளிக்கூடம் நடத்துற வேலை இல்லை. அரசர்கள் வந்து நாட்டை ஆள்றது அவன் வேலையை தவிர அவன் சலுகை கொடுப்பான். இந்த மாதிரி சமூகத்தை சேவை பண்றவங்களுக்கு சலுகை கொடுப்பான். வரி இலவசமா நிலத்தை வந்து தானமா கொடுப்பான். அப்புறம் சில வரிகளை வரி சலுகை கொடுப்பான். அப்புறம் நெல் தானியங்களை வந்து அன்பளிப்பா கொடுப்பான். அரசர் வந்து பொண்ணு பொருள்லாம் அங்கே கொடுப்பான், வர இவ்வளோலாம் கொடுப்பாங்க. அப்படி கொடுத்துதான் அங்கே படிக்க வைப்பாங்க. இதெல்லாம் அந்த காலத்துல நடந்தது. அங்கே சாதி மதம் எதுவுமே இருக்காது. சாதி மதம் எல்லாம் எதுவுமே அங்கே இருக்காது. அதுதான் உண்மையான குருகுல கல்வினா இவன் நினைக்கிற குருகுல கல்வி வேற, சாதி மத அடிப்படையாக கொண்ட குருகுல கல்விங்கிறது வேற, சமூக நீதிக்கான அதாவது மனிதனுக்கான கல்வி முறை என்பது. அதனாலதான் 64 கலைகள், தமிழர்களோட கலைகள் மட்டும் 64 கலைங்க சாதாரண விஷயம் இல்லை. 64 கலைங்கிற சாதாரண விஷயம் இல்லை. எல்லா இன்சும் அது வந்துடும். அந்த கலைகளை ஒழுங்கா இருந்திருந்தேன்னா விண்வெளியில் வீடு கட்டி விண்வெளியில் போய் வீடு கட்டி காட்டுற அளவுக்கு. ஏன்னா ஒரு கட்டடம் கட்டுறதுன்னு சாதாரணம் இல்லை. எல்லா தொழில்நுட்ப எல்லா கணக்கீடும் தெரியணும். 100 டன்னு மேலாத்துறது விளையாட்டா? 100 டன் ஒவ்வொரு கோயிலும் 1 லட்சம் டன் 2 லட்சம் டன் இருக்குன்னு விளையாட்டான்னு கேட்குறேன். நீங்க ஒரு பிரமிடை பார்த்து 1000 வாய் பிளந்தா இங்க ஆயிரக்கணக்கான பிரமிடு, 64,000 பிரமிடு இருக்குங்க. அவன் செத்து போனது கட்டியிருக்கிறீங்க. நாங்க செத்து போனது கட்டல, கலாச்சாரமே எங்கள் கோயில் கட்டுறதா எங்களுது. அது கட்டடம் கட்டுறதே எங்க ரத்தத்துல இருக்குது. கட்டடம் கட்டுறதே எங்க ரத்தத்துல இருக்கு. தமிழர் நாகரிகமே கட்டடம் கட்டுறதுதான் தமிழர் நாகரிகமே.
பல தொன்மையானது. ஆமா.
ஆமா, 50,000 ஆண்டு இருக்குது நமக்கு. 50,000 பிளட்ல இருக்கு. 60,000 ஆண்டு நமக்கு இருக்கு அறிவு கலாச்சாரம். அதனால ஜீரணித்துக் கொள்ள முடியல. அது இருக்கதான் செய்யும். அது நம்மள வந்து அறிவை அடிப்படையாக கொண்ட தமிழர் நாகரிகமே அறிவை அடிப்படையாக கொண்டது. அறிவு பண்பு ரெண்டுமே வள்ளுவர் எழுதுவாரு. அறிவை விட பண்பும் பாரு, அறிவு இருக்கணும் பாரு, அதை விட பண்பு இருக்கணும் பாரு. அறிவும் பண்பும் சேர்ந்ததுதான் தமிழர் நாகரிகம்.
அதனாலதான் திருமூலர் காலத்திலேயே வந்து திருமூலர் காலத்துல 18 மொழிகள் புழக்கத்தில் இருந்திருக்குது. திருமூலர் காலத்துல, திருமூலர் காலம் கிட்டத்தட்ட 8000 ஆண்டு இருக்கலாம், குறைஞ்சபட்சம் 3000க்கு மேல. அப்பவே அவர் சொல்றாரு, அப்பவே அப்ப வந்து ஐம்புக பழுப்பாக இருந்திருக்குது. மலைநாடு, மலைநாடு மொத்த இந்த தமிழ், இது பேர் தமிழ் புலம்னே பேருங்க. தமிழ் புலம் 5 பகுப்பாக இருந்தது திருமூலர் காலத்துல. தமிழ் புலம் தான் இதுக்கு பேரு. இவனுக்கு சொல்றதெல்லாம் அரசியல்வாதிகள். இது இவங்க வேற, அரசியல்வாதிகள் வேறு. அரசியல்வாதினா என்ன தெரியுமா அர்த்தம்? இன்றைய பேர்ல அரசியல்வாதில திருடன் அர்த்தம். அதனால நீதிபதிகளும் திருடுறாங்க. இந்தியாவில நீதிபதிகள் தாராளமா திருடுவாங்க. 100 கோடி திருடிட்டு என்றது இல்லைன்றுவாங்க. கையிலேயே பணம் வச்சிருப்பாங்க, 100 கோடி வச்சிருப்பாங்க, என்றது இல்லை, சும்மா தெரியாம கையில எடுத்து வச்சுட்டேம்பாங்க. அதையும் ஏத்துக்கும் கோர்ட், ஏத்துக்கும். தெரியாம கையில வந்துருச்சும்பாங்க, அதையும் கோர்ட் ஏத்துக்கும். தெரியாம எடுத்துட்டு வந்துட்டேம்பாங்க. தெரியும். அந்த மாதிரி சட்டம் நீ கற்பழிப்பே பண்ணாலே நீ 10 கற்பழிப்பு பண்ணிட்டு நீங்க அரசியல்வாதியா மாறிட்டீங்கன்னா சரின்றுவாங்க. அது நம்ம பேச முடியாது. ஏன்னா ஒழுக்கம்ங்கிறது இங்க கிடையாதுங்க. ஒழுக்கம்ங்கிறது இங்க அந்த இதுல காரணம் இந்த வெள்ளைக்காரனுடைய கல்வி முறை. என்ன இந்த கல்வி முறையும் வெள்ளைக்காரனுடையது, தேர்ந்தெடுக்கிற முறையும் வெள்ளைக்காரன் முறையுது. அதனால ரெண்டுமே தப்பு. கல்வி முறையும் வெள்ளைக்காரன் முறையுது, அரசியல் தேர்ந்தெடுக்கிற முறை வெள்ளைக்காரன் முறை. அதனால வந்து நல்லவர்களே போட்டியிட முடியாது. சரி, இப்போ விஷயத்துக்கு முடிச்சுக்கலாம், ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. அப்புறம் இந்த மனம் இதுதாங்க ஐயா, மனம்.
சரிங்க. ஓகே.
இந்த மனம் இதுதான். இந்த இதை பத்தி பாருங்க. அது நீங்க கேட்ட கேள்விக்குள்ள பதில் ரெண்டா பிரிக்கிறோம். ரெண்டா பிரிச்சு வந்து அறிவு சார்ந்த உணவு, மனம் சார்ந்த உணவு. இப்ப ஏன் இந்த வைத்தியம் செய்ய முடியல, அப்படி ஏன் வந்து நோய்க்கு வைத்தியம் பார்க்க முடியலன்னா, உலகத்தார் அனைவரும் அமெரிக்கா, அதாவது மேலை நாடுகள் கீழே நாடுகள், இந்த ரெண்டு நாடுமே அவங்க மனத்தால சாப்பிட்டு போட்டு உடம்புக்கு வைத்தியம் பார்க்க சொல்றாங்க. அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கு அவன் புரோட்டீன்னு பேர் வச்சுட்டான். மனதால திங்கிறதுக்கு பூரா புரோட்டீன் பேர் வச்சுட்டான். மனதால திங்கிறதுக்கு பூரா ஃபேட்டுன்னு பேர் வச்சுட்டான். மனதால கார்போஹைட்ரேட் பேர் வச்சுட்டான். சரி, இந்த மூணையும் ருசி இல்லாம திங்கிறான்னா அதுவும் இல்லை, ருசியோட அதையும் திங்கிறான். மூணையும் ருசி இல்லாம திங்கிறீங்க. ரெண்டாவது வந்து கார்போஹைட்ரேட், ஃபேட்டு, புரோட்டீன் மூணுமே காம்பவுண்டு, மூணுமே காம்பவுண்டு தான், மூணுமே காம்பவுண்டு தான், சிங்குலாரிட்டி கிடையாது.
அது ஒவ்வொரு செல்லுலயும் இருக்கப்ப வந்து எதுக்கு அது ம்.
அது எப்படி? அவன் பேசிக்கே தப்பு. ஏன்டா கார்போஹைட்ரேட்னு சொன்னாலும் ஒண்ணுதான்டா முண்டம், ஃபேட்டுன்னு சொன்னா ஒண்ணுதான்டா முண்டம், அப்புறம் என்னது புரோட்டீன் சொன்னா ஏன்டா CHN formula இது ஏன்டா போட்டு குழப்பறேன்னு கேட்க வேண்டியதுதான். சரி, அந்த மூணையும் சும்மாவே திங்கிற நீ, அது என்ன ருசி சேர்த்திக்கிற?
மசாலா பொருளை வெங்காயத்துக்கு சேர்த்திக்கிறா. அப்ப என்ன வெங்காயம்? ஏடா இது அடிப்படை என்ன? மூணையும் அப்படியே வறண்டு அப்படியே எடுத்து மாத்திரை முழுங்க முழுங்கிக்க வேண்டியது. அது என்ன ரோட்ல போட்டு எண்ணெயில போட்டு கொழுப்பு போட்டு அப்புறம் ருசியை போட்டு உப்பை போட்டு காரத்தை போட்டு சில்லியை போட்டு மசாலா என்ன வெங்காயத்துக்கு திங்கிறீன்னு கேட்கணும். கார்போஹைட்ரேட் ஃபேட் புரோட்டீன் முக்கியமா உன்னோட ருசி முக்கியமானு கேட்கணும். கேட்டனத்துக்குள்ள ஓங்கி அடி செருப்பால் அடிக்க வேண்டியது எல்லாத்தையும். அந்த அறிவு கட்டி கண்டபடி தின்னு போட்டு மனம் போனபடி தின்னு போட்டு மனம் போனபடி தின்னு போட்டு ரத்தத்தையும் நீ குடலையும் கெடுத்துக்கிட்டு வைத்தியம் பார்க்க சொன்னா எவன்டா வைத்தியம் பார்க்க முடியும்னு கேட்கணும். ஏன்னா வைத்தியம் பார்க்கறவனும் இந்த லட்சணத்துல இருக்கிறான், வைத்தியம் கொடுக்குறவனும் இந்த லட்சணத்துல இருக்கிறான். அதாவது கெட்டு போனவன் இப்படித்தான் இருக்கிறான், டாக்டர்னு இப்படித்தான் இருக்கானுங்க. அமெரிக்கா அது பிரிட்டிஷ் டாக்டர்னா அறிவே இல்லாத முண்டாங்க பிரிட்டிஷ் டாக்டர், அவ்வளவுதான். அப்ப அந்த நோயாளி எந்த லட்சணத்துல இருப்பான்? பிரிட்டிஷ்காரன் பண்ற அட்டகாசம் தானே இது. அவனுடைய கல்வி படிக்கிற அவன் சொல்லிட்டான் எந்த நோய்க்கு மருந்து இல்லைங்கிற. நாம என்ன பண்ண, நாம எவல்யூஷன்ல நாம என்ன பண்ண மனதை நாம ரெண்டா பிரிச்சிடறான். உடல் வேறு மன வேறு ரெண்டா பிரிச்சிடறான். உடல் வேறு ரெண்டா பிரிக்கும் பொழுது ரெண்டா பிரிக்க தெரியல அவனுக்கு. இதெல்லாம் பேசுறவன் உடல் வேறு மனம் வேறுன்னு பிரிச்சானா எல்லாத்துக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கலாம். அப்பதான் இந்த விண்வெளியில குடியேறியது சாத்தியம் என்பது மறுபடியும் பேசுறோம், சரிங்களா? அப்பதான் சாத்தியம்.
சரிங்க.